ஒரு காலகட்டத்தில் நிலாவை காட்டி சோறு ஊட்டினார்கள், அப்புறம் பறவையை காட்டி சோறு ஊட்டினார்கள், அப்புறம் சக மனிதர்களை காட்டி கேலி கிண்டல் செய்து கூட சோறு ஊட்டினார்கள். இப்போ வந்து செல்போன் இருந்தால்தான் சோறு ஊட்டப்படும் என்ற நிலை வந்து தள்ளப்பட்டது. மன அழுத்தம் இருப்பதனால் நாங்கள் புகைப்பது, மது அருந்துவது இந்த பழக்கத்தில் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்றாங்க. இது சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு காரணம். கடவுளின் படைப்புல பாருங்க, அந்த குழந்தைகள் அந்த அறிவை தன்னைத்தானே வச்சுக்கிறாங்க. புற உலகம் அவங்களுக்குன்னு ஒரு உலகம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய ஒரு அட்வான்ஸ் பொருட்கள் இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல அது காட்சி பொருளாகவே வைக்கப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு செய்யாதீங்க, அந்த பகுதியில் இருக்க செய்யாதீங்க, இவங்க என்னுடைய கட்சிக்காரங்க, இவங்க ஓட்டு போட்டவங்க, அந்த மாதிரியான பாகுபாடுகளும் இங்க பார்க்கப்படுது. ஒரு பத்து முறை செய்தாலே அவர்கள் இப்ப நடைமுறையில சொல்ற மாதிரி போர் அடிக்கிறது, சலிச்சு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ள நபர்கள் அதை வந்து சலிக்காம செய்வாங்க. அது ஒரு சிறப்பு தன்மை.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பேச்சு குறைபாடு உள்ள மாணவர்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும் பேச்சு திறன் பயிற்சியாளர் திரு தனசேகரன் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அது பின்தங்கிய பகுதியில் பேச்சு திறன் குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எந்த விதமான பயிற்சிகளை அளிக்கிறீங்க, அவர்களை அடுத்த கட்டத்துக்கான நகர்த்தலை எவ்வாறு மேற்கொள்றீங்க, எப்படியெல்லாம் இந்த ஆய்வை மேற்கொண்டு எந்தெந்த பகுதியில் இதற்கான பணிகளை வந்து கட்டமைத்து தொடர்ந்து செய்து வரீங்க, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
சார், நான் தனசேகரன். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இந்த துறையில நான் பயணிக்கிறேன் சார். அதாவது மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களின் நலன் கருதி அவங்களுக்கு பேச்சு பயிற்சி அளிக்கிறோம். அதில் குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு இந்த பயிற்சி அளிக்கிறோம். இந்த பயிற்சி எதை பற்றியதுன்னா, இது பெரியவர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் சார். குழந்தைகள் என்று சொன்னால் தாமதமாக பேசும் முறைன்னு ஒன்று இப்போ அதிகமாக இருக்குது குழந்தைகள். அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ஒரு மூன்று ஆண்டு காலத்திலே சிறப்பாக பேசுவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை சார். ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் ஆனால் கூட குழந்தைகளுக்கு அந்த டிலே ஸ்பீச்சு, தாமதமாக பேசுகிற அந்த முறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை சரி பண்ணுற நோக்கத்தில் தான் இந்த பணியை நாங்கள் செய்கிறோம். பெரியவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த விபத்துல வந்து பேச்சு போயிடுது, பயத்துல வந்து சில பேருக்கு வந்து பேச்சு வந்து தடுமாற்றமா போயிடும். அப்புறம் தெத்துவாய், இது வந்து மிகப்பெரிய குறைபாடாகவே இருக்கு சார். இதனால மன வாழ்க்கை பாதிக்கப்படுது, சமுதாயத்துல அவங்க கேலி கிண்டலுக்கு வந்து ஆளாகிறாங்க.
அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட இங்கே நாங்கள் பயிற்சி தரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து மன அழுத்தம், மன இறுக்கம் இப்படின்ற ஒரு நோய் வந்து பரவலாக தென்படுது. அது சின்ன வயசு பசங்கள்லேருந்து பெரிய வயசு ஆட்கள் வரை இந்த மன அழுத்தம், மன இறுக்கத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. இது வந்து ச இது மூலமாக வந்து பக்கவாதம் அப்படி வருது. ஒரு கை ஒரு கால் செயலிழப்பு, மூளை செயலிழப்பு, நரம்பு மண்டல செயலிழப்பு, இப்படியெல்லாம் வருது. இதன் மூலமாக கூட அந்த பேச்சு தடைபடுது. பேசும் தன்மை வந்து குறைகிறது. என்ன பேசுறோன்னு தெரியாம புரியாம பேசுற அந்த விஷயத்தை நம்மளால பார்க்கப்படுது. இதற்கான பயிற்சிகளும் நம்ம கொடுக்குறோம் சார், கொடுக்குறோம். அதில் குறிப்பாக வந்து நம்ம முன்னுமே சொன்ன மாதிரி இந்த மன வளர்ச்சி குன்றிய பசங்களுக்கு நம்ம இந்த பயிற்சியை கொடுக்குறோம். மன வளர்ச்சி குன்றிய நிலை அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண மாணவர்களை போல் இவங்க இருக்க மாட்டாங்க, மாறுபட்டு காணப்படுவாங்க சார்.
இப்போ வந்து பேச்சு திறன் குறைபாடு உள்ளதுக்கு என்னென்ன காரணம்? ஏன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்பு இருந்த நிலைக்கும் குழந்தைகளுடைய நிலைக்கும் பேச்சு திறனுக்கும் இப்போ இருக்கிற பேச்சு திறனுக்கும் வந்து டிலே ஆகுது சொல்கிறீங்க. என்ன காரணம்? அதாவது வந்து அதிக விதமான வந்து தகவல் தொழில்நுட்பம் அது காரணமா, இல்லை வேறு விதமான வந்து குழந்தைகளுடைய வளர்ப்பு முறையில் குறைபாடா, இல்லை ஊட்டச்சத்து குறைபாடா?
இது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து சிறப்பான கேள்வி சார். இது நீங்கள் சொன்ன அனைத்து காரணமும் இதில் அடங்கியிருக்கு. அதில் தகவல் தொழில்நுட்பம் எடுத்துக்கணுங்கன்னா இந்த ரேடியோ, டிவி இந்த மாதிரி விஷயங்கள் கூட ஒரு முக்கிய காரணம். செல்ஃபோன் இதெல்லாம். இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, சோறு ஊட்டுறதுன்னா கூட ஒரு செல்ஃபோனை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றாங்க. அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே அது சாப்பிடுது. ஒரு காலகட்டத்தில் நிலாவை காட்டி சோறு ஊட்டினார்கள், அப்புறம் பறவையை காட்டி சோறு ஊட்டினார்கள், அப்புறம் சக மனிதர்களை காட்டி கேலி கிண்டல் செய்து கூட சோறு ஊட்டினார்கள். இப்போ வந்து செல்போன் இருந்தால்தான் சோறு ஊட்டப்படும் என்ற நிலை வந்து தள்ளப்பட்டிருக்கு சார். ஆக செல்போன் பார்க்கறது, டிவி பார்க்கறதெல்லாம் பேச்சு வெளிப்பாடை வந்து குறைக்குது சார். அந்த வெளிப்படுத்தும் தன்மை அதை வந்து ரொம்ப குறைக்குது. அதனால வந்து மாணவர்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியாம, அதாவது ஒரு நேர்காணலுக்கு போக முடியல, பயப்படுறாங்க, ஒரு பொது மேடைகள்ல பேசுறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி நிலைகள் கூட சாதாரண மாணவர்களுக்கு, அதாவது நார்மல் மாணவர்களுக்கே இந்த பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து இந்த மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கு இன்னும் பிரச்சனை அதிகம் தான் சார். அது அது ஒரு காரணம். ரெண்டாவது இந்த மருந்து மாத்திரை மெயினான ஒரு காரணம் சார். இப்ப சில நாடுகள்ல வந்து சில தடுப்பூசிகள், சில மருந்து மாத்திரைகள்லாம் தடை செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்புறம் சில நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதை வந்து அனுமதிப்பாங்க. இது பொதுவா நம்ம சொல்றோம், எதையும் குறிப்பிட்டு சொல்லலை. அப்படி அதிகப்படியான பிரச்சனைக்குரிய சர்ச்சைக்குரிய மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதன் மூலமாக இந்த பேச்சு குறைபாடு, மன வளர்ச்சி குன்றிய நிலை ஏற்படுறதுக்கான காரணங்கள் அதிகம். அதுல இன்னொரு காரணம் சொல்ல போனா அந்த புகைத்தல், இந்த மது அருந்துதல், அந்த மாதிரி மது பழக்க வழக்கங்கள், இது கூட நரம்பு மண்டலத்தை பாதித்து அது மூலமா கூட இந்த பேச்சு குறைபாடு வந்து ஏற்படுது சார்.
மெயினாக வந்து ஒரு மகளிர் வந்து கருவுற்ற நிலையில் இருக்கும்போது மது அருந்துதல், புகைப்பிடித்தல். ஏன்னா நவீன கால மங்கை எல்லாரையும் நம்ம சொல்லல, சில பெண்கள் வந்து இந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க ஆண்களை போலவே. அது நம்ம பரவலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உட்பட்ட காலகட்டத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் வந்து மன அழுத்தம். மன அழுத்தம் இருப்பதனால் நாங்கள் புகைப்பது, மது அருந்துவது இந்த பழக்கத்தில் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்றாங்க. இது சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு காரணம். ஆனால் இந்த காரணத்தால் வந்து நம்ம என்ன பாதிக்கப்படுது, வருங்கால சந்ததியினர் குழந்தைகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு கீழ்நிலையில போறாங்க. அதில் குறிப்பாக அந்த பேச்சு பயிற்சி பேச்சு வந்து குறைபாடும் தன்மை ஏற்படுது சார்.
எந்தெந்த பகுதியில் வந்து நீங்கள் ஆய்வு மேற்கொண்டு அவர்களை வந்து அடுத்த நிலைக்கு ம- அது மறுவாழ்வு போன்ற முயற்சிகளை வந்து ஈடுபடுத்துறீங்க?
இது வந்து ரெண்டு நிலைகள் சார். ரொம்ப வசதி வாய்ப்பு ஏற்படுகின்ற குடும்பத்துல இந்த பிரச்சனை இருக்கு. ரொம்ப பின்தங்கிய குடும்பத்திலேயே இந்த பிரச்சனை இருக்கு. இடைநிலையில இருக்கிறவங்க இதுல தப்பிச்சுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து குழந்தைகள் மேல அதிகப்படியான பாசம், பந்தம், ஈடுபாடு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எல்லா வசதி படைத்தவர்களையும் நம்ம சொல்லலை, அதிகபட்சமா வசதியான குடும்பத்துல இது இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வரோம் சார். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பல்வேறு துறை சிந்தனைகள், வேலை வாய்ப்பு, அழகு கலை, இந்த மாதிரி மியூசிக், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல அந்த வயது வந்த பெற்றோர்கள், அங்க இருக்கிற குடும்பத்தினர்கள் வந்து ஈடுபடுறாங்க. அந்த குழந்தைகள் மேல கவனிப்பு, பராமரிப்பு வந்து குறைவா போறதால அந்த கம்யூனிகேஷன் கேப், அதாவது இந்த தொடர்பு, பேசும் தொடர்பு வந்து துண்டிக்கப்படுறதால தான் இந்த குழந்தைகள் வந்து அதிகப்படியான கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாத, அந்த கருத்துக்களை தானே வைத்து கொண்டு வெளிப்படுத்த முடியாத நிலையில சிக்கி தவிக்கிறாங்க சார். இதையே தான் வந்து இல்லாத வசதியில் பின்தங்கிய குழந்தைகள் அந்த இடத்துலையும் நம்ம பார்க்குறோம் சார். இது ரெண்டு தான். இடையில் இருக்கிறவங்க சில பேர் வந்து அன்பு பாசம் அந்த மாதிரி வெளிப்படுத்தி அவங்கள வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகிறதையும் நம்ம பார்க்குறோம். இது மக்களை வந்து ஏபிசி அப்படி மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஏ கிளாஸ் மக்களையும் சி கிளாஸ் மக்களையும் தான் சார் இது வந்து அதிகமாக தாக்குற ஒரு டிசார்டர், குழப்ப நிலையாக இருக்குது சார்.
இது போன்ற நிலைக்கு தீர்வு காண சமூக நலத்துறை இதுவரைக்கும் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள், அது அவங்களுடைய முயற்சிகள், தீர்வுகள், அதே போல் மத்திய அரசுலேருந்து அவங்க கொடுக்கின்ற நிதிகள், நிதி உதவிகள், இது போன்ற விஷ விடயங்களுக்கு மாநில அரசுகளுக்கு கொடுக்கின்ற நிதி உதவிகள், அந்த இதுக்கான கட்டமைப்புகளுக்கு முறையாக செலவிடப்படுகிறதா?
நிச்சயமா சார். மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி அதிகப்படியான நிதியை ஒதுக்குறாங்க. அதை முறையாக திட்டமிட்டு வழிவகுத்து இந்த போ இதை போன்ற ஆட்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சில இடத்துல வந்து தவறுகள் நிகழலாம். ஆனால் அதிகப்படியான விஷயங்கள் நல்லதாகவே நடக்குது சார். அதில் குறிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து தொடர் வண்டியில போகிறது, அதுக்கு இலவச பஸ் பாஸு, அப்புறம் இந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது இலவச பஸ் பாஸு, அவங்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகை, அது பராமரிப்பு தொகை அது தராங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த விளையாட்டு துறையில கவனம் செலுத்தினா அவங்களுக்கான தொகை தராங்க. படிப்புல வந்து அவங்கள மேற்கொண்டு உயர்கல்விக்கு போறதுக்கான தொகை தராங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் சார். சில இடத்துல வந்து நியூட்ரிஷன், அதாவது சரிவீத உணவு முறையை கூட அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ரொம்ப பூரா பின்தங்கிய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கூட அவங்க வழங்குறாங்க சார்.
இதில் வந்து ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் அவர்களுக்கான சிகிச்சை முறைகள் அது இந்த பட்டியலில் வருமா?
நிச்சயமா வரும் சார். இது வந்து அந்த பட்டியலில் இருபத்தோரு மாற்றுத்திறன் இருக்கு. அதில் ஒரு மாற்றுத்திறனை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அதுதான் மன வளர்ச்சி குன்றிய நிலை. இது ஒரு பொது பெயர்.
மொத்தம் இருபது என்னன்னு அதையே சொல்லுங்களேன்.
இதுல வந்து இருக்கு சார். இதுல மனிதனுக்கு வந்து கண், காது, மூக்கு, வாய், மெய், செவி, இது வந்து மேல் உறுப்புகள். உள்ளுறுப்புகள் பார்த்தீங்கன்னா எலும்பு, நரம்பு, சதை மற்றும் இதயம், அந்த மாதிரி உள்ளுறுப்புகள் இருக்கு. இந்த மேல் உறுப்புகள் பாதிக்கப்படுற அனைத்துமே மாற்றுத்திறன் தான். கண் கண் பாதிப்பு, அதுக்கப்புறம் வந்து காது தன்மை, காது கேளாண்மை, வாய் பேச முடியாத தன்மை, இது ஒண்ணு. அப்புறம் மனிதனுடைய உருவம் குள்ளத்தன்மை, குள்ளமா இருந்தா கூட இது ஒரு மாற்றுத்திறன்ல வருது. அப்புறம் சமுதாயத்துல வந்து இந்த அமில வீச்சுன்னு ஒண்ணு இருக்கு. வன்முறையில வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் அமில வீச்சு, அந்த அமில அமில வீச்சுல வந்து பாதிக்கப்பட்டவங்களையும் இந்த பட்டியலில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நரம்பு மண்டல பாதிப்பு, ஸ்பைனல் கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த தண்டுவடம் பாதிக்கப்பட்டா கூட அவங்களுக்கு இது இது மாற்றுத்திறன்ல ஒரு பகுதி வருது. அப்புறம் லோகோ மோட்டார் டிசார்டர், கை கால் சம்பந்தமான இந்த செயலிழப்பை வந்து அப்படியே அழைக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த டிசார்டர் பொருந்தும் சார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகும்போது இருபத்தொரு டிசார்டர் இதுல வந்து வருது சார். அதில் நாம குறிப்பா இப்ப பேசுற இந்த மாற்று மாற்றுத்திறன்ல மூளை வளர்ச்சி குறைபாடு, ஆட்டிசம், நீங்க சொன்ன புற உலக சிந்தனை. பொதுவாக ஆட்டிசத்தை பத்தி நம்ம ரெண்டு லைன் சொல்லிக்கலாம். ஆட்டிசம் என்பது புற உலக சிந்தனை. அவர்கள் சிந்திக்கும் திறன், கற்பனை திறன் அனைத்தும் வந்து நார்மலா இருக்கும், அதிகப்படியாகவே இருக்கும். ஒரு சாதாரண குழந்தையை விட இந்த ஆட்டிசம் குழந்தைகள் மிகவும் புத்திசாலித்தனமா இருப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா கடவுளின் படைப்புல பாருங்க, அந்த குழந்தைகள் அந்த அறிவை தன்னைத்தானே வச்சுக்கிறாங்க. புற உலகம் அவங்களுக்குன்னு ஒரு உலகம், அந்த உலகத்தில் ஒரு கற்பனை, அந்த கற்பனையில் ஒரு சிந்தனை. அவர்கள் செய்வதுதான் அவர் விளையாட்டோ இல்ல சாப்பிட்றதோ, அது அதுக்குள்ளதான் நான் நம்மளை வந்து இழுப்பாங்க. நம்ம உலகத்துக்கு அவங்க வரமாட்டாங்க.
அவங்களுக்கும் சில கலர் பிடிக்கும். உதாரணமாக சொல்ல போனால் நீல கலர் வந்து இந்த ஆட்டிசம் குறைபாடு உடைய குழந்தைகளுக்கு நல்லாவே பிடிக்கும் சார். அப்புறம் வந்து வாசனை முகர்வது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கோல வடிவ வடிவ பொருட்களை வச்சு விளையாடுறது வந்து அவங்க ரொம்ப பிரியப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு செயலை வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பு தன்மை, ரிப்பீட்டட் மூமெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் பல்வேறு ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த அவருக்கு கூட ஆட்டிசம் தன்மை இருப்பதா வந்து வரலாற்றுல சொல்றாங்க சார். அதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம பல்பை கண்டுபிடிச்சது சார். இந்த மின் பல்பு, அதில் இருக்கிற டங்ஸ்டன் இழை, அதுக்கு பதிலாக பல்வேறு இழைகளை அவர் பயன்படுத்தி இருந்தா கூட ஆயிரம் முறைக்கு பிறகுதான் அந்த டங்ஸ்டன் அப்படின்ற ஒரு இழையை வந்து அவர் அந்த பல்புல மின் விளக்குல பொருத்தி அவர் வந்து ஒளி ஒளிர செய்ததா வரலாறு இருக்கு. ஆனால் சாதாரண மனிதர்கள் ஒரு செயலை ஒரு பத்து முறை செய்தாலே அவர்கள் இப்ப நடைமுறையில சொல்ற மாதிரி போர் அடிக்கிறது, சலிச்சு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ள நபர்கள் அதை வந்து சலிக்காம செய்வாங்க. அது ஒரு சிறப்பு தன்மை. அவர்கள் பெரிய அறிஞர்களாகவும் பேராசிரியர்களாகவும் பல்வேறு துறையிலும் சிறந்து வழங்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு சார்.
இது போன்ற குழந்தைகளை, மாணவர்களை சமூகம் வந்து எப்படி பார்க்கணும், எப்படி அவர்களை வந்து அரவணைக்கணும்?
நிஜமா நல்ல கேள்வி சார் இது. இது எப்படின்னா, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சாதாரண குழந்தையே தெய்வத்துக்கு சமம்தான். அந்த மாதிரி சிறப்பு குழந்தைகள் வந்து தெய்வத்துக்கு ஒரு படி மேல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்ப ஒரு தெய்வத்தை வந்து எப்படி நம்ம போற்றி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி இவங்க சமுதாயத்துல பார்க்கணும். கேலி கிண்டல் செய்யக்கூடாது, ஒதுக்கக்கூடாது. அவர்களை வந்து தான் பிள்ளை மாரி பாவிக்கணும். அவர்கள் உலகத்தில் சேர்ந்து நம்ம பயணிக்கணும். இதெல்லாம் கடவுளுக்கு செய்யற ஒரு தொண்டு சார். அதாவது கல கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்பட பாடல் வரிகள் வரும். அந்த மாதிரி இது கலைமகளின் ஒரு கைப்பொருள் சார். அதனால அந்த கலைப்பொருளை வந்து எந்த அளவுக்கு பாதி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணணும். குறிப்பா வந்து இந்த கேலி கிண்டல் செய்யக்கூடாது அப்படின்றது தான் சார் முக்கிய கருத்தா நம்ம பதிவு பண்றோம்.
மற்ற துறைகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் போல சமூக நலம் சார்ந்த தொடர்புடைய மாற்றுத்திறனாளிகள், மன வளர்ச்சி குன்றிய ஒரு துறைகள்லாம் வந்து எப்படி வந்து இனிமே இனி வரும் காலத்தை எப்படி அதை நவீனப்படுத்தணும், எப்படி வந்து அதை ஊக்குவிக்கணும், அதை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழிவகைகளை எந்தெந்த விதத்தில் வந்து ஏற்படுத்தணும்?
கண்டிப்பா சார். அதாவது என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் இந்த வரிகளுக்கு ஒப்பா வந்து நம்ம நாடு வந்து உலக உலகத்துல வந்து ஒரு முக்கியமான துணை கண்டமா இருக்குது நம்ம பாரத நாடு, பழம்பெரும் நாடு. ஆனால் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற நாடுகள், அதாவது வளர்ச்சி அடைந்த நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இருபது ஆண்டுகள் பின்தங்கிய நாடாக இருக்கிறது. இதையே நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய ஒரு அட்வான்ஸ் பொருட்கள் இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல அது காட்சி பொருளாகவே வைக்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் வசதி வாய்ப்புக்கு படைத்தவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கிறது. அப்போ எளிய சாமானியர்களுக்கு அது இன்னும் வந்து சேரவில்லை. அது இன்னும் கூடுதலா இருபது ஆண்டுகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கண் கண்ணாடி, காது மிஷின் எல்லாத்துலயும் அட்வான்ஸ் வந்துடுது. நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட கருவிகளை மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். அப்போ அந்த மாதிரி அட்வான்ஸ் கருவிகளை வந்து மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி இறக்குமதி பண்ணி குறைந்த விலைக்கு கொடுக்கலாம். அப்போ முடிந்த வரைக்கும் இலவசமா கொடுக்கறதுக்கான வழிவகையும் செய்யலாம். அதுதான் சார் ஒரு முக்கியமான விஷயமா நான் பதிவு பண்றேன். அந்த அதுதான் அரசாங்க கிட்ட தான் இது இருக்கு. அதே மாதிரி பெரிய செல்வந்தர்களும் இதை முன்னெடுப்பு பண்ணலாம், பண்றாங்க நிறைய, ஆனா குறைவா இருக்கு. இப்போ நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், பெரிய சேவை நிறுவனங்கள்லாம் இது பண்றாங்க, குறைவா இருக்குது. அதனால நவீனப்படுத்தணும், இவங்களுக்கு தேவையான நவீன கருவிகளை இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு தான் சார் நான் நினைக்கிறேன்.
அடுத்த தலைமுறையுடைய வளத்தை கருத்தில் கொண்டு அரசாங்கங்களை வந்து வேற என்னென்ன விதங்களில் வந்து கவனம் செலுத்தணும்?
கண்டிப்பா சார், இது வந்து அரசாங்கத்துல ஒரு அருமையான திட்டத்தை போடுறாங்க, தவறு இல்லை. ஆலோசனை பண்றாங்க, அதுவும் தவறு இல்லை. அதை இம்ப்ளிமெண்டேஷன் செய்யும் போது இடையில் இருக்கிற சில நிர்வாகிகள் செய்கின்ற தவறுகளால் தான் கடைக்கோடியில இருக்கிற இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சரிவர சலுகைகள் போய் சேர முடியாத நிலையை நம்ம பார்க்கிறோம் சார். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பொத்தம் பொதுவாக மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் குறைய சொல்லிவிட முடியாது. அவங்களுடைய எண்ணம் சரியானது, கருத்து சரியானது, திட்டமிடுதல் சரியானது. ஆனால் செயல்படுத்தும் போது சில இடைத்தரகர்கள் செய்கின்ற வேலை தான் இங்க சிக்கலா மாறுது. அதுக்கு காரணம் வந்து பொருளாதாரம் மற்றும் இனப்பிரிவு, இதெல்லாம் கூட ஒரு காரணம் காட்டலாம். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு செய்யாதீங்க, அந்த பகுதியில் இருக்க செய்யாதீங்க, இவங்க என்னுடைய கட்சிக்காரங்க, இவங்க ஓட்டு போட்டவங்க, அந்த மாதிரியான பாகுபாடுகளும் இங்க பார்க்கப்படுது. அதெல்லாம் வந்து நம்ம குறைச்சி யாருக்கு போய் சேரணுமோ அதை முழு மனதோடு, அதாவது மனச்சாட்சி மற்றும் இறை நம்பிக்கை, இதை ரெண்டுமே கருத்தில் கொண்டு அனைவரும் செயல்பட்டாங்கன்னா மிக சிறப்பா இருக்கும் சார்.
அதை அரசாங்கங்கள் மட்டுமே வந்து ஒரு விடயங்களை வந்து அதுக்கு தீர்வு காண முடியாது.
கண்டிப்பா சார்.
அது சமூகங்களும் இணைந்து செய்யணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா சார். இப்ப நிறைய சட்டங்கள், ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்ன விஜய் சாரோட படம் தமிழன் ஒரு படம் வந்தது. அதுல அடிப்படை சட்டங்களை பத்தி விளக்கி சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை சட்டம் வந்து தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம சாப்பிட்றதுலேருந்து தூங்குற வரைக்கும், இடையில ஒரு கடையில் பொருள் வாங்குறதுலேருந்து, இப்போ ஒரு காவலர் அணுகி பேசுறதுலேருந்து சட்டத்திட்டங்களை தெரிஞ்சு வச்சுக்கும் போது நமக்கு ஒரு ஆயுதம் பக்க பலமாக இருக்கிறதா நம்ம உணர முடியும். இப்போ அந்த அடிப்படை சட்டங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மற்ற எல்லாமே நம்ம பு புரிதலுக்கு வந்துடுவோம் சார். அதுதான் மெயினான மேட்ரு. ஆனால் பாடத்தில் கூட அடிப்படை சட்டங்களை சேர்க்கணும். ஒரு ஐந்தாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ரெண்டு விஷயம் சேர்க்கணும் சார். ஒன்று வந்து கம்யூனிகேஷன் இங்கிலீஷ், ஆங்கில தொடர்பு மொழியை வந்து ஒரு பகுதியாகவே வச்சுருக்கணும். ரெண்டாவது வந்து இந்த அடிப்படை சட்டத்தையும் ஒரு பகுதியாகவே வச்சுருக்கணும் சார். ரெண்டு புத்தகத்தை வந்து ஒரு பகுதியாக வச்சுருந்தாலே நாடு வளர்ச்சி அடையும் சார். இதில் மாற்று கருத்தே இல்லை. இதனால தான் சமுதாயமும் மற்ற நீங்கள் கேட்ட மாதிரி மற்ற ஆளுங்களும் விழிப்புணர்வு பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பு.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி.
ரொம்ப நன்றி சார்.